பலகர் கூக்லி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் இவர் மே பதினெட்டு மாநாட்டிற்கு எழுத்தாளராகவும் மனித உரிமை போராளியாகவும் வந்துள்ளார் வயதான மனோரஞ்சன் வியாபாரி அவர்கள் சிறுவயதிலிருந்தே பல்வேறு பெங்காலி தேசிய இனச்சிக்கலுக்காக போராடி ஐந்து வருடம் ஏழு மாதம் கொடும் சிறை சென்றவர் சிறையில் சென்று எழுத படிக்க கற்றுக்கொண்டு பின்பு இந்திய ஒன்றியத்தின் மிக முக்கிய எழுத்தாளராக உருவெடுத்தார் அவரது புரட்சிகரமான எழுத்துக்களுக்காக ஜெர்மனி நாட்டின் ரூசோ விருது மேற்கு வங்கத்தின் உயிரு உயரிய விருதுகளான பங்களா அகாடமி பங்களா பூஷன் ஒரிசா அரசின் ஒரிசா கொலிங்கோ சையத் விருது இந்திய நாளிதழின் உயரிய விருதான மொத்தம் நாற்பத்தி இரண்டு இந்திய மற்றும் சர்வதேச விருதுகளை வென்றுள்ளார் மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜியால் பசிம் பங்களா தலித் அகாடமி தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார் சமீபத்தில் ஐயா அவர்கள் சட்டமன்றத்தில் பேசும் பொழுது கர்நாடகாவில் இருப்பது போல மேற்கு வங்கத்தில் பெங்காலி கொடி கட்ட வேண்டும் என்பது இந்திய ஒன்றிய ஊடகங்களின் விவாத பொருளாக மாறியுள்ளது मनोरंजन व्यापारी मुंड हम बांगली बांग्ला में बोलने से अच्छा होता लेकिन मजबूरी यही कि बांग्ला में बोलेंगे तो आप लोग समझ नहीं पाएंगे और बांग्ला में बोलने से एक ट्रांसलेटर जरूरत था वो हमें नहीं मिल पाया இசிலே மஜூர் நாம ஹிந்தி போல் பண்ணுறா கிங்கி ஹிந்தி கா ட்ரான்ஸ்லேட்டர் மெச்சுமே அதாவது என் தாய்மொழி பெங்காலியில் தான் பேசணும்னு எனக்கு விருப்பம் இருக்குது ஆனால் அந்த தாய்மொழியில் பேசினால் இங்கே சரியாக எல்லாருக்கும் புரியாது என்ற ஒரே கருத்தின் அடிப்படையில் நான் ஹிந்தியில் பேசுகின்றேன் ஏனென்றால் நான் ஹிந்தியில் பேசுவதை தமிழில் உங்களுக்கு எடுத்து சொல்வதற்கு என் கூடையே ஒரு அழைத்து வந்திருக்கின்றேன் அதனால அன்பு நண்பர்களே தோழர்களை நீங்கள் அழகாக கேட்டுக்கொள்ளுங்கள் தமிழ் பாய் सबको ஆப் व्यापारी மனோரஞ்சன் ஹார்திக் नमन அன்பு உள்ளங்களே தமிழக மக்களே உங்களோடு இந்த இன எழுச்சி மே பதினெட்டு இந்த பொதுக்கூட்டத்தில் நான் உங்களோடு உரையாற்றுவதற்கு வந்திருப்பதை நான் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன் पार्टी ஹூ लेकिन விதாயக் मैं காங்கிரஸ் कांग्रेस का विधायक காங்கிரஸ் கா से நீதி ஆன ஒரு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியோட ஒரு எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினராக கல்கத்தாவில் இருக்கின்றேன் ஆனால் இங்கே வந்திருப்பது திரிணாமுல் காங்கிரஸ் சார்பாக அல்ல என் சார்பாகவும் என் மக்கள் சார்பாகவும் இந்த இன படுகொலை நடத்தக்கூடிய ஒவ்வொரு இடங்களிலும் என் குரல் ஒளிக்கும் என்று உங்களுக்காக நான் வந்திருக்கின்றேன் பாய் மெரி மித்ரோ ஜிபா டேனிங் எல்கத்தோ தினத்தக்க முலாத் कि आपको आना है। हमारे लड़ाई में आपको இரண்டு வாரங்களுக்கு முன்பு ஜீவா டானி அவர்கள் என்னை தொடர்பு கொண்டு என்னை சந்திக்க வந்திருந்தார் அப்பொழுது அவர் கூறியதாவது எங்கள் நாங்கள் நடத்தக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் உங்களோட உணர்வுகளையும் உங்களோட உணர்ச்சிகளையும் நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்று என்னை அழைத்த போது உடனடியாக நான் வருகின்றேன் என்று கம்பீரமாக குரல் கொடுத்து வந்திருக்கின்றேன் இத்தன ஆகி பூரா ஜங்கல் கோ ஜலாசக்தா ऐसे ही हमने आज उनसे पहली बार मुलाकात किए श्री सिमन जी अन्ना जी हम बंगाली जातीवादी ओर से उनको नमन करते हैं कि उनमें जो उनका मन का अंदर में जो आग था इतने लोगों में उन आग को बिखरा दिया அதாவது ஒரு பூனைக்கு ஒரு தீ பற்றி விட்டால் அந்த பூனை எந்த அளவுக்கு உலகமெல்லாம் தீயை பற்ற வைக்குமோ அந்த அளவிற்கு இந்த கூட்டத்தை நான் பார்க்கும் பொழுது எனக்கு உணர தோன்றுகின்றது உங்கள் அண்ணா எங்கள் அண்ணா அண்ணன் செந்தமிழன் சீமானவர்கள் இத்தனை கூட்டங்களை உருவாக்கியிருக்கின்ற என்றால் மிக பெருமையாக இருக்கின்றது जल गया प्रज्वलित हो गया उसको बुझाने का क्षमता किसी में नहीं है और उन आग एक दिन समाज की तमाम बुराइयां को खत्म करके एक नया समाज निर्माण करेगा इसमें आप लोग का भागीदारी रहेगा रहे आप ही लोग का सहयोग रहेगा और आप ही लोग उसको निर्माण करेंगे उंगल उंगले उंगल आने वाले उन आने वाले गले डम कदीर அதை உருவாக்கிவிட்ட அந்த அண்ணன் சீமான் சீமானவர்கள் இந்த நெருப்பை ஒருபொழுதும் அணைக்க முடியாது அணைக்கவும் விடமாட்டீர்கள் நீங்கள் என்று உங்களை கம்பீரமாக அவர் கௌரவிக்கின்றார் தமிழ் பாய் ஹம் பங்களி பாய் ஹே கிசு காய் காஷ்மணி அதிகார कि हमारे जो भाषा हमारे जो साहित्य हमारे जो संस्कृति ये हमारा सबसे महान है हमारे पास हमारे इन भाषा इन साहित्य इन संस्कृति के ऊपर में तुम्हारे भाषा तुम्हारे साहित्य तुम्हारे संस्कृति को मत थोपो हम हम है तुम तुम रहो आदा मोली இனம் பற்று இது நம்மளுடையது நம் மொழியை நாம் தான் பாதுகாக்க வேண்டும் நான் பங்காளியாக இருந்தால் சரி நான் பங்காளி பாசை தான் பேச வேண்டும் நான் தமிழனாக நீங்கள் தமிழராக இருந்தால் சரி தமிழ் தான் பேச வேண்டும் இதற்கு இடையில் எத்தனை மொழிகள் வந்தாலும் எல்லாத்தையும் துரத்தி அடிப்பதற்காக தயாராகுவோம் என்று உங்களிடத்தில் உரைத்துக் கொள்கின்றேன் हिंदी में बात करते हैं तो सारे देश के उनको वो बोलते हैं कि आपको भी में हिंदी में बात करना चाहिए हम क्यों माने भाई आपका तमिल भाषा हमारे बांग्ला भाषा हिंदी से क्या कोई कम है तो फिर हम उसको क्यों महान माने और आपने को क्यों नीचा क्यों छोटा माने मध्य हिंदी मोलित நான் அந்த அந்த இந்தி திணிப்பை ஒரு நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது ஏனென்றால் நமக்கென்று ஒரு மொழி இருக்கின்றது நமக்கென்று ஒரு தாய்மொழி இருக்கின்றது நான் என் மொழியில் பேசுகின்றேன் நீங்கள் உங்கள் தமிழ் மொழியில் பேசுகின்றீர்கள் இதற்கு இடையில் இந்தி எதற்காக இந்த இந்தியை ஒரு நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று உங்களிடத்தில் உரைக்கின்றேன் பாரத் எக்ஸ் யுனைடெட் ஸ்டேட்டை அட்டாய்ஸ் பிரதேசை ஆட் ऐसे अंचल है क्षेत्र है जो केंद्र शासित है हर एक का अपना साहित्य संस्कृति रहन सहन खाना पीना भिन्न भिन्न प्रकार के होते हैं हम मछली खाते हैं चावल खाते हैं बंगाली आप कुछ और खाते हैं कोई निरामिष खाते हैं शाकाहारी हमारे खाना आप पसंद नहीं करते हैं मत खाइए आपके खाना हम पसंद नहीं करते हम खाएंगे नहीं लेकिन ये आप नहीं बोल सकते हैं कि हम जो खाते हैं आपको भी वही खाना पड़ेगा ये तो जुल्म है सरासर இந்தியாவில் இருபத்தி எட்டு மாநிலம் இருக்கின்றது எட்டு ஒன் எட்டு யூனியன் பிரதேசம் இருக்கின்றது இருபத்தி எட்டு மாநிலங்களும் எட்டு யூனியன் பிரதேசங்களிலும் வாழக்கூடிய மக்கள் ஒன்றாகவா இருக்கின்றார்கள் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவை நாங்கள் சாப்பிட முடியுமா நாங்கள் சாப்பிடக்கூடிய உணவை நீங்கள் சாப்பிட முடியுமா இப்படி பல்வேறு கலாச்சாரங்கள் கட்டுப்பாடுகள் எல்லாம் வெவ்வேறாக இருக்கும் பொழுது எப்படி ஒரே நேஷன் ஒரே இந்தியா ஒரே தாய் ஒரே மொழி என்று எப்படி இவர்கள் சொல்ல முடியும் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது आप लोग को मालूम होगा थोड़े दिन पहले विधानसभा में हमने एक मांग किया था हमने यह बोला था कि बंगाल के लिए पश्चिम बंगाल के लिए अलग से एक झंडा होना है इस पर बौर सिर गया तमाम बीजेपी के बड़े बड़े लीडर हम पर कूद पड़े आप लोगों ने संविधान पढ़े होंगे तो देखे होंगे उस लिखा है कि हर स्टेट अलग झंडा रख सकता है उन झंडा के अंदर उन झंडा के साथ हमारे स्वाभिमान जुड़ा हुआ है हमारे संस्कृति जुड़ा हुआ है हम रख सकते हैं लेकिन वो झंडा हमारे जो राष्ट्रीय झंडा है राष्ट्रीय जो ध्वज है उसको अपमान न करे उससे थोड़ा नीचे रहे छोटा रहे वो झंडा बन सकता है लेकिन ये लोग झंडा हमारे अपने प्रदेश के लिए देना नहीं चाहते ये बोलते हैं कि आज झंडा बनाएगा काल करेंसी बनाएगा परसों बोलेगा हमारे अलग अलग एक राष्ट्र होना है ये जो बात वो लोग बोल रहा असल में हमारे जो झंडा की मांग हमारे जो स्वाभिमान के मांग अस्मिता के मांग इस मांग को वो लोग दबाना चाह रहे हैं हम लोग जैसे मांग किया बंगाल के लिए आप भी तमिलनाडु के लिए अपना झंडा का मांग कर सकते हैं क्योंकि झंडा गोवा में है मणिपुर में है कर्नाटक में है तो फिर तमिलनाडु में क्यों नहीं होगा बंगाल में झंडा क्यों नहीं होगा कुंजनाड़े की मुन्नाड़ी कलकत्ता सट्ट सेंडर कलकत्ता வெஸ்ட் பெங்காலுக்காக தனியாக ஒரு கொடி வேணும் எங்கள் தேசத்திற்காக ஒரு கொடி வேணும் என்று நான் உரைத்திருந்தேன் சட்டசபையில் அதேபோல் இந்த தமிழ்நாட்டுக்கும் ஒரு கொடியை நீங்கள் உருவாக்க வேண்டும் தமிழக கொடி என்று நாம் இதை உருவாக்கி இந்த உலகத்திற்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டும் வரலாற்றில் எழுதப்பட்டிருக்கின்றது ஒவ்வொரு இனத்திற்கும் ஒவ்வொரு கொடி இருக்க வேண்டும் என்று வரலாற்றில் எழுதப்பட்டிருக்கின்றது இதை நான் சொல்லும் பொழுதே பிஜேபியில் உள்ள ஒரு எம் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்னிடம் கேட்டு கேட்டார் இன்று கொடி கேப்பேர்கள் நாளை நீங்கள் பணத்தை கூட உருவாக்குவீர்கள் என்று அப்படி கேட்கும் பொழுது அப்படி ஒரு நிலைமை வந்தால் அதை கூட நாங்கள் உருவாக்குமேன் என்று मारे मार बदटी नान पुरे ये जो तमिलनाडु है यहाँ के जो निवासी लोग है ये कभी अन्याय सहन नहीं करते ये कभी अपने को बेचते नहीं ये जाति बिकाऊ नहीं है और बंगाली भी बिकाऊ नहीं है इसके लिए हम लोगों को वो दिल्ली वाले डरते हैं चाहते हैं कि हम लोग को हर समय दबा के रखे बहुत दिन हो गया बहुत दबा के रखा लेकिन ये जो जमा बेरा, इतने लाखों लोगों की तादाद जो यहाँ हम देख के जा रहे हैं, बंगाल में भी ऐसे एक तादाद जमा हो गया है अब हम लोग को कोई नहीं दबा सकता हम लोग लड़ेंगे और अपना अधिकार को हम लोग छीन के लेंगे டெல்லியில் இருக்கக்கூடியவர்கள் நினைக்கலாம் நம்மளை இனம் இனம் இன நம் இனத்தை மொழி வாரியாகவும் விடலாம் என்று ஆனால் தமிழர்களாகிய நீங்கள் மாற்றத்தில் இருந்து மத மாற்றத்தில் இருந்து ஒற்றுமையாக தமிழ் இனமாக நீங்கள் வாழ வேண்டும் அதே போல் பெங்காலில் இருக்கக்கூடிய நாங்களும் அதே நிலைமையில் நாங்கள் வாழ்ந்து காட்டுவோம் அப்படி வாழ்ந்தால் மட்டுமே நம்மளை ஒருவர் கூட कई फिर भी उन्न आप लोग का लड़ाई जब भी जरूरत होगा हम लोग को बुलाइएगा हम लोग आएंगे और आप लोग को हम लोग बुलाएंगे अन्ना जी श्री सिमन जी ने बोला कि हम लोग का लड़ाई का आंदोलन का मदद करेंगे समर्थन करेंगे और आप लोग को भी जरूरत पड़ेगा तो हम लोग आएंगे ही पूरा इंडिया में वो लोग तो सिर्फ पांच स्टेट है बिहार यूपी राजस्थान गुजरात और मध्य प्रदेश बाकी ऑल स्टेट वो तो हमारा है जातीयतावादी का है हम लोग उसको मनमानी चलने नहीं देंगे हम लोग एकजुट होकर के एक, एक साथ होकर के मिलकर लड़ेंगे और उनको हराएंगे अदावत नंबर वन बंदे மொழி வித்தியாசமாக இருந்தாலுமே என்றைக்குமே ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம ஒற்றுமையாக இருக்கணும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் எங்களை அழையுங்கள் பெங்கால் கல்கத்தா பெங்காலிலிருந்து நாங்கள் வருகின்றோம் எங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் நாங்கள் உங்களை அழைக்கின்றோம் நான் ஏற்கனவே அண்ணன் சீமானிடம் சொல்லிவிட்டேன் அடுத்த முறை கல்கத்தாவில் ஒரு கூட்டம் நடத்தப் போகின்றேன் அந்த கூட்டத்தில் நீங்கள் பங்கேற்க வேண்டும் என்று அவரும் உறுதி அளித்திருக்கின்றார் இப்படி நாம் ஒற்றுமையாக அதாவது இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலத்திலும் ஒரு அஞ்சு மாநிலம் மட்டும்தான் நம்மளோடு ஒன்று சேராது பாக்கி எல்லா மாநிலங்களும் ஒன்று சேரும் அந்த அஞ்சு மாநிலம் தான் மகாராஷ்டிரா குஜராத் உத்தரப்பிரதேசம் பீகார் அதை அடுத்து உள்ள மாநிலம் இந்த அஞ்சு மாநிலங்கள் மட்டும் தான் ஒன்று சேராது ஆனால் பாக்கி எல்லா மாநிலங்களும் ஒன்று சேர்ந்து நாம் நம நமக்கான கடமைகளை நாம் நிறைவேற்றுமோ என்று உங்களோடு உரையாற்றி கொள்கின்றேன் ஹமரா ஜோல் போல் தியா ஜோ நை போல் ப ஓபி அப் சமுஜ் கை ஆப் ஓர் ஹம் சப் ஏக் ஹமரு अंतिम बात समाप्त करने से पहले हम फिर से एक बार उन महान श्री अन्ना जी श्री सिमंत साहब को दिल से, दिल से नमन करना चाहता हूँ कि उन्होंने जो आग जलाया ये कभी बुझेगा नहीं और यहां से मैं ये इस आग को लेकर के बंगाल जा रहा हूँ वहां जाकर के आप लोग को लड़ाई के बारे में आंदोलन के बारे में बताऊंगा और एक दिन इतना बड़ा जमायत करके हम सिमन साहब को ले जाएंगे अन्न जी को ले जाएंगे इतनी बात के साथ हम हमारे बात समाप्त कर रहे हैं जय तमिल जय बांग्ला அதாவது இவ்வளவு தூரம் நான் என்ன பேசினேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நீங்கள் என்ன பேச சொல்ல போகிறீங்கன்னு உங்கள் மனசில் தெரிஞ்சிருக்கும் அதனால் வரக்கூடிய காலத்தில் அண்ணன் சீமானை கல்கத்தாவுக்கு நாங்கள் வரவழைத்து கௌரவப்படுத்தி மக்கள மக்களுக்கான ஒற்றுமையை நாங்கள் நிலைநாட்டுவோம் என்று உறுதி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வாழ்க தமிழ் உணர்ச்சி மிகு உரையாற்றிய ஐயா அவர்களுக்கு நன்றி ஐயா அவர்களுக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நினைவு பரிசனை இப்பொழுது வழங்குவார்